தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த பின்பு போர் சேவகர்கள் இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை தங்களுக்குள்ளே பங்கிட்டு அவர் உடையின் பேரில் சீட்டு போட்டுக் கொண்டார்கள். இங்கே இயேசு கிறிஸ்து அந்நேரத்தில் சிலுவையில் மகா வலிகளினாலும் வேதனையினாலும் மரண அவஸ்தையினாலும் தாகத்தினாலும் தொங்கிக் கொண்டிருந்த போது மனசாட்சியற்ற சேவகர்கள் அவர் உடையை பங்கிட்டு அவர் வஸ்திரத்தின் பேரில் சீட்டு போட்டு தங்களுக்குள்ள லாபத்தை தேடிக்கொண்டிருந்தார்கள். அதுபோல இன்றும் அநேகர் ஒரு சிலரின் வலிகளையும் அவர்கள் படும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் கண்ணீரையும் மன பாரங்களையும் புரிந்து கொள்ளாமல் இன்னும் அவர்களை அவமரியாதையுடன் நடத்தி புண்படும்படி பேசி அவர்கள் கண்ணெதிரே அநேக துரோகமான காரியங்களை மனசாட்சியின்றி துணிகரமாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு மரணத்தின் மீதும் சகல பாடுகள், வலிகள், வேதனைகள், நிந்தனை, அவமானங்கள் மேலும் வெற்றி சிறந்து தலை நிமிர்ந்து நிற்கிறது போல நாமும் நிச்சயம் தலை நிமிர்ந்து நிற்கும் ஒரு நாள் அதிசீக்கிரமாய் வரும். அதுவரை பல வலிகளையும் வேதனைகளையும் தாங்கி பொறுமையோடு வெற்றிக்காக காத்திருப்போம். God bless you.